Welcome to Mithu's Arogya samayal. நம்ம இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பலாப்பழத்தை வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நம்ம பலாப்பழத்தை கட் பண்ணிவிட்டு நம்ம அல்வா செய்கிற அளவுக்கு வந்து பலாப்பழம் வந்து எடுத்துக்கலாங்க. குக்கரில் தான் வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். அதனால ஃபஸ்ட்டு நம்ம வந்து எந்த அளவுக்கு அல்வா வேணுமோ அந்த அளவுக்கு வந்து பலாப்பழத்தை எடுத்துட்டு அதனுடைய சீட்ஸ்லாம் எடுத்துட்டு குக்கரில் வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி பலாப்பழத்தில் வந்து சுத்தம் செஞ்சுட்டு நம்ம வந்து குக்கரில் வந்து சேர்த்துக்கலாங்க. அந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிட்டா ஈஸியாக வந்து வெந்துடும். எந்த அளவுக்கு அல்வா வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து அந்த பலாப்பழம் வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. கண்டிப்பாக எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இந்த பலாப்பழ அல்வா. தண்ணி வந்து அப்ராக்சிமேட்டாக இந்த பலாப்பழம் வேகிற அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டுட்டு ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. பலாப்பழத்துக்கு வந்து வேக வைக்கும்போது தண்ணி ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கணுங்க. அதிகமாக வந்து சேர்த்துடக்கூடாது. ஏன்னா பலாப்பழமே தண்ணி விடும். அதனால் அதிகமாக வந்து சேர்த்துடக்கூடாதுங்க. இப்போ நாட்டு சர்க்கரை தான் வந்து எடுத்திருக்கேங்க. அந்த அல்வாவுக்கு 1/4 கிலோவுக்கு வந்து எடுத்திருக்கேன். இந்த சர்க்கரை வந்து கரையிற அளவுக்கு ஒரு டம்ளருக்கு வந்து தண்ணி சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு இதை லைட்டாக சூடானதும் நம்ம வந்து அந்த மண் தூசியெல்லாம் போகிற அளவுக்கு வந்து சூடாயிட்டு நம்ம வடிகட்டி எடுத்துக்கணுங்க. இதுக்கு வந்து கம்பி பதம் அப்படின்னு எதுவுமே தேவையில்லை. சும்மா இந்த சர்க்கரை வந்து கரைஞ்சி வர அளவுக்கு சூடானா போதுங்க. இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாம். விசிலும் வந்து 4 விசில் விட்டு எடுத்தாச்சுங்க. பாருங்க, நல்லாவே வெந்து வந்திருக்கு. 4 விசில்லே வந்து சூப்பராக வெந்து வந்துருச்சுங்க. பாருங்க எவ்வளோ தண்ணி விட்டுருக்குதுன்ட்டு. பலாப்பழமே நல்லாவே வந்து தண்ணி விடும். அதனால கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டோம்னாவே போதுங்க. இதை ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து ஒரு இரும்பு கடாயில் நம்ம கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூனுக்கு வந்து நெய் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த பலாப்பழத்தை வந்து சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சிருந்த எல்லா பழத்தையும் வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க அந்த நெய்யோட.
நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அந்த நாட்டு சர்க்கரையை வந்து சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு இனிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம நாட்டு சர்க்கரையை வந்து கரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம நெய் வந்து அல்வா அப்படிங்கிறதுனால நம்ம நெய் வந்து அதிகமாக சேர்த்துக்கிற மாதிரி இருக்கும். அப்போதான் வந்து அல்வா வந்து டேஸ்ட், அந்த அல்வா டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்குங்க. இப்போ வந்துட்டு நம்ம ஏலக்காய் பொடி வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 மணி நேரம் வெந்து வந்ததுக்கு அப்புறமா தான் நான் வந்து ஏலக்காய் பொடி வந்து சேர்த்துட்டேங்க. நெய் வந்து அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. கைவிடாமல் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி வெயிட்டான பொருள் அந்த இரும்பு கடாயிலெல்லாம் செய்யறதுக்கு அல்வாலாம் எப்போவுமே இந்த மாதிரி கனமான பாத்திரத்தில் செஞ்சாதாங்க அது நல்லாயிருக்கும், கிளறதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. கைவிடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். சிம்மில் வச்சுட்டு, ரொம்ப சிம்மில் இல்லைங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா நெய் விட்டுக்கிட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நான் பாதாமும் முந்திரியும் வறுக்கலைங்க, அப்படியே வந்து சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷன் தான், விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாங்க. என்கிட்ட இருந்தது அதனால் வந்து சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க கைவிடாமல். பாருங்க, இப்போ வந்து கொஞ்சம் அப்படியே ஒட்டாமல் லைட்டாக வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த அல்வா ரெடி ஆகிறதுக்கு 1 hour ஆச்சுங்க எனக்கு. இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டேஜு. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து ஃபுல்லாக வந்து ஒட்டாமல் அப்படியே ஒன்றா திரண்டு வருங்க. அதுதான் வந்து அல்வா ரெடி ஆனதுக்கான ஸ்டேஜு. அவ்வளோதாங்க. இன்னும் ஒரு 10 மினிட்ஸில் வந்து ரெடி ஆகிடும். நம்ம ப்ரௌன் சுகருக்கு பதிலாக ஒயிட் சுகரும் வந்து ஆட் பண்ணி நம்ம இதே மாதிரி நம்ம செஞ்சுக்கலாங்க. அவ்வளோதான், சூப்பராக வந்து பலாப்பழ ஹல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Mithu's Arogya Samayalai வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை வந்து ஆளுன்னு கொடுத்துட்டு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உடனே உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகும். ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க. Thanks for வாட்சிங்.